ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏழாம் வகுப்பில் உள்ள இலக்கண பாடப்பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் மூணாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கண தலைப்பு வந்து வழக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கு வந்து எத்தனை வகை, வழக்கு என்றால் என்ன, வழக்கு எத்தனை வகைப்படும், இதில் போலியை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இது ரொம்ப எளிமையான பாடம் கூட, என்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க. வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பேசணுன்னாலும் எழுதணுன்னாலும் அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? நம்ம முன்னோர்கள் வந்து என்னென்ன வேர்டை வந்து பயன்படுத்துனாங்க, அந்த அவங்க யூஸ் பண்ண அதே வேர்ட்ஸை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்துகிறது தான் வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வழக்குங்கிறது வந்து வழக்கு தொடுக்கிறது அப்படி கிடையாது. வழக்கு அப்படின்னா அவங்க எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குது, அதுதான் வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த வழக்கானது ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. எத்தனை வகை பிரிக்கப்படுது? வழக்கு வந்து ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்று வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. என்ன வழக்கு? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இந்த இயல்பு வழக்குமே மூணு வகையாக பிரிக்கப்படுது. தகுதி வழக்கும் த மூணு வகையாக பிரிக்கப்படுது. இயல்பு வழக்கும் மூணு வகையாக பிரிக்கப்படுது, தகுதி வழக்கு வழக்கும் மூணு வகையாக பிரிக்கப்படுது. ஃபஸ்ட்டு வழக்கை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். எழுதுகிற முறை, பேசுகிற முறைன்னு இருக்குது. அந்த முறை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அந்த இயல்பு வழக்கில் மூணு இருக்குது, தகுதி வழக்கில் மூணு இருக்குது. இயல்பு வழக்கு மூணு என்னென்னா, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணமுடையது, இலக்கண ப போலி, மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தகுதி வழக்கு அப்படிங்கிறத வந்து மூணாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இடக்கரடக்கல், இடக்கரடக்கல், கரடக்கல், இடக்கரடக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எல்லாமே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் ஜஸ்ட்டு புக்கை எடுத்துட்டிங்கன்னா, ஒன்ஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான பகுதி தான். அதை தான் சொல்கிறாங்க. ஒரு பொருளை வந்து அதற்குரிய இயல்பான சொற்களால் கு- இயல்புனா என்னது? நேச்சுரலாக சொல்கிறது. அது இருக்கிற மாதிரியே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது தான் என்னது? இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இதை வந்து மூன்று வகைப்படும்னு சொல்லிட்டாங்க. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு. இலக்கணமுடையதுன்னா நமக்கு அந்த வேர்டை பார்த்தாலே தெரியுது, இலக்கணத்தோட சொல்கிறது. இலக்கண போலினா என்னது, மருவுனா என்னது, நம்ம ஒன் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இலக்கணமுடையதுன்னா என்னது? அங்கே ச சர்டன் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலம், மரம், வான், எழுது. இந்த சொற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தவித மாறுபாடும் இல்லாமல் இயல்பியாக இயல்பாகவே அதை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நெறி மாறாமல், நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் தான் என்னது? நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் தான் இலக்கணமுடையது. இயல்பு இயல்பு இதில் வந்து இயல்பு வழக்கில் வந்து நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் தான் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இலக்கண போலி, போலினாலே டூப்ளிகேட் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ இலக்கண போலி அப்படின்னா என்னென்னா, இலக்கம் இலக்கணம் இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் அதனுடைய டூப்ளிகேட், ஆனால் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் சேம் மீனிங். அதை தான் இங்கே சொல்கிறாங்க பாருங்கள். எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல்லத்தின் முன்பகுதியை வந்து இல்முன் தான் சொல்லணும். ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க? முன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? முன்றில் அப்படின்னு மாற்றி சொல்கிறாங்க. முன்றில் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிளையோட நுனி பகுதியை வந்து கிளை நுனி அப்படின்னு சொல்லணும். என்னன்னு சொல்லணும்? கிளை நுனி. ஆனால் நுனி கிளைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இலக்கண முறைப்படி இல்லைனாலும் சொற்கள் வந்து கரெக்டாக இருக்கும். அதை இலக்கணம் உடையது போலவே தெரியும், எந்த வித டிஃப்ரென்ஸும் இல்லாமல். இது என்ன இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க? இலக்கண போலிக்கு இன்னும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இலக்கண போலிக்கு இன்னொரு இது வந்து முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லுவாங்க. முன் பின்னாக தொக்க போலி, அதாவது முன் பின் பகுதிகளை வந்து இடம் மாறி வருவதை தான் சொல்கிறாங்க இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சொல் தான். முறைப்படி இல அமையாவிடினாலும் இலக்கணமுடையவை போலவே அது போலவே இருக்கு, ஏற்றுக்கொள்ளப்படுவது தான் என்னது? இலக்கண போலி. அதை வந்து இன்னொரு வேர்டு வந்து இன்னொரு டேர்ம் வந்து முன் பின்னாக தொக்க போலி. ஃபஸ்ட்டில் வருது லாஸ்ட்டில் போட்டு லாஸ்ட்டில் வருது ஃப்ரண்ட் அண்ட் பேக், அந்த மாதிரி சொல்கிறது வந்து முன் பின்னாக தொக்க போலி, அப்படி இல்லைன்னா இலக்கண போலின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தெரிந்து கொள்வோம் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி புறநகர், நகர்ப்புறத்தை புறநகர் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்க்கால கால்வாய், தசை சதைய தசை, கடைக்கண்ணா கண்கடை. அதை வந்து அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் அது மீனிங் மாறலை, மிஸ்டேக்காகவும் அது ஏற்றுக்கொள்ளப்படலை. இலக்கண போலி இலக்கணம் போலவே இருக்குது, ஆனால் அது அது முறையான இது கிடையாது, ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இங்கே தெரிந்து கொள்வோம்ல பாருங்கள். வாயில் வாசல், இல்லத்துக்கு நம்ம வீட்டில் நுழையிறதுக்கு வா அரிகால் இருக்கும் இல்லையா, அதை வந்து இல்வாய், இல்லத்தின் வாயின்னு சொல்லணும். ஆனால் அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாயில் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து இலக்கண போலி. இந்த வாயிலே கொஞ்ச நாளில் பேச்சு வழக்கில் என்ன ஆயிடுச்சு? வாசல்னு ஆயிடுச்சு. என்னென்ன ஆயிடுச்சு? வாசல் அப்படின்னு ஆயிடுச்சு. அதுதான் மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. மருவுனா நெக்ஸ்ட் இதில் பார்ப்போம். மருவி வர்றது, பேசிகிட்டே இருக்கிறது ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் மருவி அது வேற ஒரு வேர்டை என்டையராக டிஃப்ரெண்ட்டாக வேற ஒரு இதில் சொல்கிறது தான் மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு நம்ம இலக்கணமுடையதை பார்த்துட்டோம், இலக்கண போலினா என்னென்னு பார்த்துட்டோம் இயல்பு வழக்கில். நெக்ஸ்ட்டு வந்து மருவு, மருவுனா என்னென்னு பார்க்க போகிறோம். மருவுனா ஒன்றும் இல்லை, மருவி வர்றது.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முழுமையான வடிவத்தில் நம்ம எல்லாத்தையும் சொ ஷார்ட் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இப்போ தஞ்சாவூருங்கிறத தஞ்சை, திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வரும் சொற்கள் தான். பிறழ்ந்து சிதைந்து சிதைந்து வர சொற்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் கோயம்புத்தூரை கோவை, குடந்தை எந்தை, போது சேநாடு, சோழநாடு சேநாடு. நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து இந்த குடந்தை எந்தை போது அது வந்து என்ன அப்படிங்கிறத ரைட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து இயல்பு வழக்குனா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம், ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன் என்னது, தகுதி வழக்கு. தகுதி வழக்குனா என்ன, அதை வந்து மூணாக டிவைட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம். என்னென்ன, இடர இடக்கரடக்கல், இடக்கரடக்கல், மங்களம், வ குழுவுக்குறி. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒரு ரீசனுக்காக மற்றவங்க கிட்ட நம்ம சொல்ல தகுதியற்ற தடுமாறுற சொல்ல வந்து ஒரு பாலிஷ்டாக சொல்கிறது, வேறு சொற்களால் குறிப்பிட்டு குறிப்பிடுவது தகுதி வழக்கு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும் சொல்லிட்டாங்க. அது என்னென்ன, இடக்க இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. சரி, ஃபஸ்ட்டு வாங்க இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இடக்கரடக்கல்னா மற்றவங்க கிட்ட நம்ம வெளிப்படையாக சொல்லாமல் தகாத சொற்களை சொல்லி அதை சொல்லாமல் ஒரு பாலிஷ்டாக சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், கால் கழுவிட்டு வந்தான், டூ பாத்ரூம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லாமல் கால் கழுவிட்டு வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னா அது ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லாமல் குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தான். இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு பண்பான வார்த்தைகள்லாம் இருந்து வருது. ஆனால் இப்போ குறைந்து வருதா என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இடக்கரடக்கல்ங்கிறது என்னது, ரொம்ப பாலிஷ்டாக டீசெண்டாக சொல்கிறது. நெக்ஸ்ட் மங்களம் அப்படின்னா, மங்களம்னா மங்களகரமான சொற்களாக இல்லாமல் சில பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் துஞ்சினார். அதுக்கு இன்னொரு வேர்டு என்னது, அமங்கலமாக பேசாமல் மங்களமாக பேசுகிறது, நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாக அதை நெகட்டிவே பாசிட்டிவாக சொல்கிறது தான் துஞ்சினார் அப்படின்னு சொல்கிறது. இயற்கை எழுதினாருன்னு நம்ம இப்போல்லாம் சொல்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி மங்களம் இல்லாத சொற்களை என்ன செய்கிறாங்க, மங்களமான வேறு சொற்களால் குறிப்பதை மங்களம் என்பர். இந்த மாதிரி தமிழ் மரபில் இந்த மாதிரி இருந்து வருது. அதை வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓலை, திருமுகம், ஓலைன்னு சொல்லாமல் திருமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பாடை வந்து வெள்ளாடு வெள்ளாடு மேய்க்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. விளக்கு அணை அமி அப்படின்னு சொல்லாமல் விளக்கை குளிரவை. சில பேர் மலை ஏற்று அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அடுத்து சுடுகாடு அப்படின்னு சொல்லாமல் நன்காடு இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் என்னது, மங்களம்னு சொல்கிறாங்க. இடர் இடக்கரடக்கல்னா சொல்ல வெளியில் ஒருத்தவங்க கிட்ட சொல்ல முடியாததை அதை டீசெண்டாக பாலிஷ்டாக சொல்கிறது தான் என்னது, தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது. வேறு ஒரு சொற்களால் கூ தகுதியுடைய சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல். மங்களம்னா அமங்கலமான சொற்களை வந்து மங்களமான சொற்களாக மாற்றி அதை கூறுவதற்கான எக்ஸாம்பிளும் இங்கே கொடுத்துட்டாங்க.
நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா தகுதி வழக்கில் இயல்பு வழக்கை பார்த்துட்டோம், இப்போ தகுதி வழக்கு பார்த்துட்ருக்கோம். தகுதி வழக்கில் குழுவுக்குறி அப்படிங்கிற ஒரு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா நிறைய அது வந்து எப்படின்னா ஒரு கோடு வேர்டு மாதிரி. ஒரு டீம் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கோடு வேர்டு வச்சுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும், மற்றவங்களுக்கு அது புரியாது. ஸோ அதை மாதிரி புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். நிறைய பேர் இருக்கிற இடத்துல, பலர் கூடியிருக்கும் இடத்தில் தமக்குள்ள செய்திகளை இப்போ சொல்லிப்பாங்க இல்லையா, அதுதான் அது. இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு செயலை தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள் குழுவுக்குறி. குழுவுக்குறினாலே அந்த என்னது அந்த கோட் வேர்டு, அந்த டீம் ஒர்க், டீமாக பேசிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் வந்து பொற்கொள்ளர், இந்த ப பத்தர்லாம் இருப்பாங்க இல்லையா, நகையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்க, பொன்னை கோல்டை வந்து பரி அப்படின்னு சொல்லுவாங்க. பரி எனல்னா என்பர், எனல், எனல்ங்கிறதுனா என்ன, பரின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொற்கொள்ளர் வந்து கோல்டு என்னன்னு சொல்லுவாங்க, பரி அப்படின்னு, பெரியரி பரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யானை பாகர், யானைகளை வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க இல்லையா, யானை பாகர் அது பராமரிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஆடையை ட்ரெஸ்ஸை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா காரை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரை அந்த இதெல்லாம் வேறுபாடெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஸ்டினிங் ஏரியா, சம்டைம்ஸ் இதை கேட்டாலும் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது மூணுமே ஒரே மீனிங் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது தகுதி வழக்கில் உள்ள இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூணுமே ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறை. ஒரு சொல்லுக்கு பதில் வேறு எப்படி எப்படிலாம் அதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் என்னது இந்த மூணும் தகுதி வழக்கில். நாகரிகம் கருதி மறைமுகமாக சொல்கிறது வந்து இன்டைரக்டாக சொல்கிறது இடக்கரடக்கல், கல்லுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு சொல்கிறது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, இடக்கரடக்கல். மங்களம் இல்லாத சொற்களை மாற்றி மங்களம் உள்ள சொற்களாக குறிப்பிடுவது தான் மங்களம். ஒரு டீமுக்கு மட்டும் புரிகிற மாதிரி பிறர் மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி சொல்கிறது வந்து குழுவுக்குறி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்த்தோம் வழக்கில், வழக்கு இரண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் வந்து மூணாக பிரிக்கிறோம், இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவுன்னு பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் தகுதி வழக்கில் என்ன பார்த்தோம், இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா போலி. போலினா என்ன, போலினா நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம், இலக்கண போலி அப்படின்னு, அதாவது முன்பின் தொக்க போலி அப்படின்னு பார்த்தோம் இலக்கண போலியை வந்து இயல்பு வழக்கில். இங்கே என்னென்னா வெறும் போலின்னு பார்க்க போகிறோம். போலினா என்ன அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஔவையார் சொன்னது என்னென்னா அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா அறம், அறம்னு சொல்லியிருக்காங்க. அதே திருவள்ளுவர் திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு அதிகாரத்தில், அறன் வலியுறுத்தல் அதிகாரம், அதாவது அறன் வலியுறுத்தல்னு ஒரு அதிகாரம், அதிகாரத்தில் திருக்குறள் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க, அரண், அற அறம்னு அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க அரண்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு நம்ம நினப்போம். ஆனால் என்ன அப்படின்னா அறம் அரண், இது ரெண்டுமே ஒரு எழுத்து மட்டும்தான் மாறி இருக்கு. ஆனால் பொருள் என்ன செய்யலை? மாறுபடலை. பொருள் என்ன செய்யலை? மாறுபடலை. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சொல்லோட ஃபஸ்ட்லேயோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதே பொருள் தருவது வந்து போலி அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்லேயோ அது முதலாவதாக இருக்கலாம், இடையிலாகவும் இருக்கலாம், இறுதியாகவும் இருக்கலாம். போலி என்னும் சொல் வந்து போல இருத்தல், அது போல இருத்தல், டூப்ளிகேட்னு சொல்லுவாங்களா, டூப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, என்பதிலிருந்து தோன்றியது. இதில் வந்து மூணு போலியை வந்து மூணு டைப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எத்தனை டைப்ஸு? Three types. என்னென்ன? முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. என்னென்ன? முதல் போலி, இடைப்போலி. முதல் போலினா ரொம்ப சிம்பிள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாடு மாறுபடாது. இந்த மாதிரி சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய வேற ஒரு சொல் அமைந்து அதே பொருள் தருவது தான் என்னது? முதற் போலி. இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பைசல், பைசல்னு கொடுத்துருக்காங்க. அடு அதே வந்து பைசல், மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். இதில் வந்து அந்த பைங்கிறது என்ன இருக்குது? மாறுபட்டிருக்கு பாருங்க. ஆனால் அதே மீனிங் தான். இந்த மைஞ்சு, மேக்கு பதில் மை போட்டிருக்காங்க. இங்கே மயல், இங்கே மையல். ஆனால் பொருள் மாறுபடலை. அதனால இது முதற் போலி. இதோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடைப்போலி. நெக்ஸ்ட் என்னது? இடைப்போலி. இடையிலனா நடுவில் இருக்க லெட்டர் மாறி இருக்கும். அமைச்சு, அமைஞ்சு, அமைச்சு, இளஞ்சி, இளைஞ்சி, லை போட்டிருக்காங்க. ஆனால் ஒரே அரையர், அரை அப்படின்னு வந்திருக்கு. இடையில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறுவதில்லை. இதான் இடைப்போலி. அதே மாதிரி தான் லாஸ்ட் இல்லை என்னது? கடைப்போலி. கடைப்போலினா என்னது? லாஸ்ட் லெட்டர் மாறி வரும், ஆனால் மீனிங் வந்து மாறுபடாது. என்னது? அகம், அகன், நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர். என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாம்பல், சாம்பர். இந்த மாதிரி எழுத்தில் லாஸ்ட் லெட்டர் மாறி இருந்தாலும் என்ன மீனிங் வந்து மாறுபடலை. இந்த மாதிரி சொல்லில் வந்து இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு சொல் வந்தாலும் அதே பொருளை தருவது தான் என்னது? கடைப்போலி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகர எழுத்து கடற்போலி கடைப்போலியாக வரும். லகர எழுத்துக்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும். என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ அக்ரிணை திணை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து அக்ரிணை, உயர்திணை, அக்ரிணைன்னு சொல்லுவோம். உயர்திணைனா மனிதர்களை சொல்லுவோம். அக்ரிணைனா மனிதர்கள் அல்லாத மற்ற பொருட்கள் எல்லாமே, விலங்கு மற்றது எல்லாமே என்னது? மரம், செடி, கொடி, காடு எல்லாமே அக்ரிணையில் வந்துடும். அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்துக்கு பதிலாக, இப்போ இங்கே நிலன், நிலம், இம் இருக்கு இல்லையா, மகர எழுத்துக்கு பதிலாக என்ன வரும்? இது ரொம்ப நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க இந்த பாயிண்ட்டை மட்டும்.
அஃறிணை பெயர்களில் இறுதி எழுத்தில் நிற்கும் மகர எழுத்துக்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். இது கொஷினிங் ஏரியா. லகர எழுத்துக்கு பதிலாக ரகரம், லேக்கு பதில் ர வரும். ல எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே சாம்பல் இருக்கு இல்லையா, அப்போ சாம்பர் அப்படின்னு இர் வருது பாருங்கள். அப்போ ரகரம், லகரத்துக்கு பதிலாக ரகரம் வரும், அதை தான் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கடைப்போலி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முற்றுப்போலினா என்ன? லாஸ்ட் ஒன், முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி பார்த்துட்டோம். இப்போ முற்றுப்போலினா என்னென்னா, இந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு இது ஒரு டைப் ஆஃப் போலி. என்ன அப்படின்னா என்டையராகவே அந்த ஸ்பெல்லிங்கே மாறி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஞ்சு ஐந்து அஞ்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ அப்போல்லாம் கிராமத்தில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்களே அஞ்சு மணிக்கு அப்படின்னு. அப்போ ஐந்து மணிக்கு நான் சொல்லுவாங்க அஞ்சு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த சொற்களை பார்க்க அதெல்லாம் முற்றுப்போலின்னா இதில் வந்து அஞ்சு என்னும் சொல் வந்து ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவம் அப்படிங்கிறாங்க. அஞ்சு என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே என்டையராக ஃபுல்லாகவே ஸ்பெல்லிங்கே மிஸ்டேக்கு இருந்தாலும் அது வந்து ஐந்து என்னும் பொருளையே மீனிங்கே தருது. இந்த மாதிரி ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் எல்லா லெட்டர்ஸுமே இப்போ முதல் இடை கடைன்னு இல்லை ஃபுல்லாகவே மாறி இருந்தாலும் பொருள் மாறாமல் இருப்பது தான் என்னது முற்றுப்போலி அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க அந்த கிளாஸை. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பந்தர் அப்படின்னு இருக்குது. பந்தல் அப்படி இல்லை அப்படி தானே இருக்கணும், லகர இது தானே இருக்கும். அப்போ என்னது கடைப்போலி. மைஞ்சு மை மஞ்சுன்னு வரணும், அப்போ முதல் போலி. அஞ்சு ஐந்துன்னு இருக்கணும், அப்போ முற்றுப்போலி. அரையர் ரை அற ர வரணும், ரை வந்திருக்கு, அப்போ இடைப்போலி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான பாடம், எளிமையான பாடம். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேர்டு ஒன்று பாருங்களேன். வழக்குன்னா நம்ம எழுதிடுவோம். தகுதி வழக்கின் வ வழக்கு என்றால் என்ன, தகுதி வழக்கின் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, அது மூ தகுதி வழக்கின் வகைகள் மூன்று, அதை எழுதிடுவோம். வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக, அதன் சரியான சொல்லை எழுதுகன்னு சொல்கிறாங்க. நஞ் நஞ்சு நைந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நஞ்சு போச்சு அப்படிங்க, நைந்து அப்படின்னு மீனிங் வரும். இந்த மாதிரியும் கூட கொஷின் கொஷின்ஸ் கேட்கப்படலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த ஏழாம் வகுப்புக்குரிய இலக்கண பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? சார்பு எழுத்துக்களுள் ஒன்றான ஐகா குற்றியலுகரம், குற்றிய லிகரம் அதை பார்த்தோம், முற்றியலுகரம் அதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் யூனிட்டில் என்ன பார்த்தோம்னா நாலு வகை ஐ குறுக்கங்கள் பார்த்தோம். நாலு வகை குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், அதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு தேர்ட் யூனிட்டில் வழக்கு அப்படின்னா என்னென்னு பார்த்து இதோட இந்த இலக்கண கிளாஸ் முடியுது. நெக்ஸ்ட்டு ஏ ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.